Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் பர்த்டே விஷ் பண்ணிவிடுவோமா? எஸ், இன்னைக்கு அபிஷேக், நம்ம அபிஷேக் பிறந்த நாள். Happy birthday Abhishek and best wishes for you. ஃப்யூச்சரில் என்னென்ன மேட்சஸ் விளையாடுறீங்களோ எல்லாத்துக்கும் for your career happy birthday. நம்ம அபிஷேக் இந்த சீசன் கொஞ்சம் டல்லாக போகுது, பட் அதுக்காக கிளாஸ் is class. அவர் என்றைக்குமே பெஸ்ட் பர்ஃபார்மர் தான். பிகேஎல் 7ல் தான் ஜாயின் பண்ணார் தமிழ் தலைவாஸ், உங்களுக்கு தெரியும். பிகேஎல் 8ல் கம்மி மேட்சஸ் தான் விளையாண்டார், 7 மேட்ச் 12 பாயிண்ட்டு. பட் பிகேஎல் 9 தான் சக்ஸஸ்ஃபுல் சீசன் அவருக்கு. 40 பாயிண்ட், ஹை ஃபைவ் வேறு எடுத்தார், 40 பாயிண்ட். அதில் இவ்வளோக்கும் சாகர் சாயல் குழியெல்லாம் இருந்தப்போ இவரும் தேர்டு டிஃபெண்டராக 40 பாயிண்ட் எடுத்தார். அண்ட் இந்த சீசன் தான் 11 பாயிண்ட் தான் சோஃபார். பட் எல்லாருமே அவுட் ஆஃப் ஃபார்ம், ஹோல் டீமே அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கு இல்லையா? பவன் ஷெராவத் டீமே பின்னாடி இருக்குது, பர்தீப் நர்வாலும் தோத்துட்டு தான் வராங்க. அதனால that is different matter. But is giving his very best. நாங்களே நிறைய வாட்டி கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்போம். நல்லா விளையாடணுன்னு தானே, நல்லா விளையாடக்கூடியவர்னால தான் கிரிட்டிசைஸ் பண்ணுறது. வீட்டில் பேரண்ட்ஸு சத்தம் போடுறாங்கன்னா நல்லா படின்னா நல்லா படிக்கக்கூடிய ஆள், அதே மாதிரி நல்லா விளையாடக்கூடிய ஆள் அவர், உண்மையாக கோச்சிக்கிறது அது. அண்ட் இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள் நம்ம அபிஷேக். கீப் ஸ்மைலிங், உங்களுக்கு சிரிப்பு ரொம்ப நல்லாயிருக்கும், சிரிச்சுக்கிட்டே இருங்க. சும்மா தள்ளு விட்டான்னு வச்சுங்க எதிர் பிளேயரை, அதிர்து இல்லை அந்த மாதிரி இருக்கும். இவர் டிஃபென்ஸில் வந்து சாதாரண வேலை இல்லை, very powerful defender. Pardeep Narwal, Maninder Singh, Naveen Express, Pawan Sehrawat, Siddharth Desai, Arjun Deshwal, Bharat, Guman Singh, Vikas Kandola, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளெல்லாம் அவுட் பண்ணியிருக்காரு. சாதாரண விஷயம் இல்லை அது. It's not easy. And calm and quiet, என்ன சொன்னாலும் கேட்டுப்பாரு. அவர் கோவத்தை இதில் காமிச்சதே இல்லை மேட்டில். And team man and best season நான் சொன்ன மாதிரி பிகேஎல்ல 9 தான். அதில் ஒரு 50% கன்வெர்ட் பண்ணியிருந்தால் கூட இன்னும் நல்லா இருந்திருக்குமேன்னு தான் எல்லாரோட ஆதங்கம். Nevertheless is a very good player and இன்னும் சான்ஸ் இருக்குன்னு நமக்கு 12 மேட்ச் இருக்குன்னு நினைக்கிறேன். We can still qualify. அபிஷேக்கோட hand டெஃபினட்டாக இருக்கும். ஏன்னா போன சீசன் சக்ஸஸுக்கு Abhishek one of the reason. நாலு பில்லரில் அவரும் ஒரு பில்லரு போன சீசன். நரேந்தர் ஆகட்டும், அஜிங்க்யா பவார் ஆகட்டும், சாகர் ஆகட்டும், he was also equally important last season. And இவர் ரோல் மாடலாக நிறைய பேர் ஏற்றிக்கலாம். எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த லெவலுக்கு வந்திருக்காரு. ஸ்ட்ரைட்டாகவே ஒன்றும் ஒரு பிகேல எடுக்கல. டொமஸ்டிக் விளையாடி, அவங்க ஊரில் விளையாடி, லோக்கல் டீமுக்கெலாம் விளையாடி படிப்படியாக மேலே வந்தவர் தான். Fantastic player. He has the skill. போன சீசன் எனக்கு ஞாபகம் இருக்கணும், மணிந்தர் சிங்கை டேக்கிள் பண்ணும்போது ரத்தம்லாம் வந்தது. அந்த அளவுக்கு இன்னும் டீமுக்காக உழைக்கிறவர். டேஷ்னா போன சீசனை ஒருத்தர் போட்டிருந்தாரு, நீங்கள் வந்து டேஷ் பண்ணலாம், விகாஸ் கண்டோலாம் டேஷ் பண்ண போய் க்ரௌடில் வந்துடுவார் சார், அந்த அளவுக்கு பவர்ஃபுல்னு ஒருத்தர் போட்டிருந்தாரு. போன வருஷம் பர்த்டே வீடியோலேயே ஒருத்தர் போட்டிருந்தார், அபிஷேக் நீ பாயிண்ட் எடுக்கிறியோ இல்லையோ, நீ நின்ன எதிர் டீமுக்கு பயத்தை காட்டுற பற்றியா அது போதும்னாரு. இந்த பல விதமான பேர் பல விதமான வாழ்த்துக்களை சொன்னாங்க போன சீசன். ஸோ இந்த சீசனும் நீங்களும் இந்த வாட்டியும் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லுங்க. இன்னைக்கு பிறந்த நாள், ஹாப்பி பர்த்டே அபிஷேக். அண்ட் நிறையா சாதிக்கணும், நீங்கள் மேலும் மேலும் முன்னேறணும். இதுதான் எங்களுடைய வாழ்த்துக்கள். அண்ட் தமிழ் தலைவாஸ் ஃபேன் சார்பில், என்டையர் தமிழ்நாடு ஃபேன் சார்பில் உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறேன். Happy birthday to. இன்றைக்கி தான் சாகருக்கும் பர்த்டே, அவருக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதுவும் பார்த்துடலாம். உங்களோட வாழ்த்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அதுவும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிட்டோம், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
Right, happy birthday Abhishek. And இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.